கொழும்பு மாநகர சபையின் மேயராக ராய்கலி பல்தசார் இன்று பதவியேற்றுள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் அரசியல் கோட்டை என வர்ணிக்கப்படும் கொழும்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட்ட வேட்பாளராக இருந்த தேசிய மக்கள் சக்தியின் ராய்கலி பல்தசார் நேற்று முன்தினம் கொழும்பு மாநகர சபையின் மேயராக பெரும்பான்மை உறுப்பினர்களால் தெரிவு செய்யப்பட்டார். இந்நிலையில் கொழும்பு மாநகர சபையின் இருபத்தி ஆறாவது மேயராக தேசிய மக்கள் சக்தியின் ராய்கலி பல்தசார் இன்று பதவியேற்றார். கொழும்பு மாநகர சபையின் மேயர் தெரிவு நேற்று முன்தினம் இடம்பெற்றது. அதில் ரகசிய வாக்கெடுப்பின் போது ஏழு வாக்குகளால் பெரும்பான்மையை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் ராய்கலி பல்தசார் கொழும்பு மாநகர சபையின் மேயராக தெரிவானார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது ராய்கலி பல்தசார் அறுபத்தி ஒரு வாக்குகளை பெற்றார். இந்த நிலையிலேயே கொழும்பு மாநகர சபையின் இருபத்தி ஆறாவது மேயராக தனது கடமைகளை அவர் இன்று பொறுப்பேற்றுள்ளார். அத்தோடு கொழும்பு மாநகர சபையின் இரண்டாவது பெண் மேயராக ராய்கலி பல்தசார் தெரிவாகியுள்ளார். இதேவேளை கொலன்னாவ நகர சபையின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. இன்று காலை கூடிய கொலன்னாவ நகர சபைக்கான தலைவர் தேர்தலின் போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. கொலன்னாவ நகர சபையில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒன்பது ஆசனங்களும் எதிர்க்கட்சிக்கு பத்து ஆசனங்களும் கிடைத்தன. இருப்பினும் எழுந்த பதற்றமான சூழ்நிலையை அடுத்து ஒன்பது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபையை விட்டு வெளியேறிய நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியில் அதிக விருப்பு வாக்குகளை பெற்ற சுசில் குமார சபையில் தொடர்ந்து இருந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை தெரிவித்தார். அதன்படி நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் பத்து வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் தம்மிக்க விஜயமுனி கொலன்னாவ நகர சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். இந்நிலையில் கொலன்னாவ நகர சபையில் ஆட்சி அமைப்பதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு தனது ஆதரவை வழங்கிய ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினரின் கட்சி உறுப்புரிமை நீக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். கொலன்னாவ நகர சபையின் தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவின் போது ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி முகாமைத்துவ குழு மற்றும் கட்சியின் நிறைவேற்று சபை தீர்மானத்தின் அடிப்படையில் செயற்படாமையால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக குறித்த அறிவித்தலில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நுவரெலியா மாநகர சபையின் முதல்வராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் உபாலி வணிகசேகர திறந்த வாக்கெடுப்பு மூலம் தெரிவு செய்யப்பட்டார். நுவரெலியா மாநகர சபைக்கு தெரிவான உறுப்பினர்களின் மேயர், பிரதி மேயர் தெரிவு இன்றைய தினம் நுவரெலியா மாநகர சபை மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது நுவரெலியா மாநகர சபையின் முதல்வர் தெரிவு முதலில் இடம்பெற்றது. இதில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் உபாலி வணிகசேகர திறந்த வாக்கெடுப்பு மூலம் மாநகர சபையின் புதிய மேயராக தெரிவு செய்யப்பட்டார். இதனை அடுத்து பிரதி மேயர் தெரிவு இடம்பெற்றது. பிரதி மேயர் தெரிவுக்காக ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் வீரமலை இளையராஜாவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக சிவன் ஜோதி யோகராஜாவும் போட்டியிட்டனர். இதில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட சிவன் ஜோதி யோகராஜா பதினான்கு வாக்குகளை பெற்று பிரதி மேயராக தெரிவானார். இவருக்கு எதிராக போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வீரமலை இளையராஜா பதினோரு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். மேலும் நுவரெலியா பிரதேச சபைக்கான தலைவர் உப தலைவர் தெரிவு இன்று நுவரெலியா பிரதேச சபை கூட்ட மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உறுப்பினர் வேலுயோகராஜ் திறந்த வாக்கெடுப்பு மூலம் பிரதேச சபையின் புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஹேவகே ஆஷா தில்ருக்ஷி பொன்சேகா சபையின் உப தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். நுவரெலியா பிரதேச சபைக்கான தலைவர் மற்றும் உப தலைவர் ஆகிய தெரிவுகள் மத்திய மாகாண உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் A M K P K Chamila Athapaththu தலைமையில் இடம்பெற்றது. இதில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பாக வேலுயோகராஜின் பெயர் முன்மொழியப்பட்டது. அதனையடுத்து இரண்டாவது நபரின் பெயர் முன்மொழியப்பட்டதனால் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உறுப்பினர் வேலுயோகராஜ் சபையின் தலைவராக ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். இதில் மக்கள் போராட்ட முன்னணி உறுப்பினர் நடுநிலை வகித்தார். குறித்த பிரதேச சபைக்கான உப தலைவர் தெரிவு செய்வதற்காக மூன்று பேர் போட்டியிட்டனர். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் ஹேவகே ஆஷா தில்ருக்ஷி பொன்சேகா, ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக எம் கே சரத்குமார சிங்க பத்மசிறி மற்றும் ஜெயக்குமார் ஜெயசங்கர் ஆகியோர் போட்டியிட்டனர். இதன்போது திறந்த முறை வாக்கெடுப்புக்கு பதிமூன்று வாக்குகள் கிடைக்கப்பெற்றதனால் திறந்த முறை வாக்கெடுப்பு இடம்பெற்றது. இதில் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட ஹேவகே ஆஷா தில்ருக்ஷி பதிமூன்று வாக்குகளை பெற்று உப தலைவராக தெரிவானார். இவருக்கு எதிராக போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களான எம் கே சரத்குமார சிங்க பத்மசிறி நான்கு வாக்குகளையும் ஜெயக்குமார் ஜெயசங்கர் ஐந்து வாக்குகளையும் பெற்றுக் கொண்டனர். இதன்போது மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினரும் ஜனநாயக தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினரும் நடுநிலை வகித்தனர். இதேவேளை வல்வெட்டித்துறை நகர சபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தவமலர் சுரேந்திரநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வல்வெட்டித்துறை நகர சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான விசேட அமர்வு இன்று வல்வெட்டித்துறை நகர சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையில் நடைபெற்றது. பதினாறு உறுப்பினர்களை கொண்ட வல்வெட்டித்துறை நகர சபைக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஏழு ஆசனங்களையும், இலங்கை தமிழ் அரசு கட்சி ஐந்து ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது.
இந்நிலையில் தவிசாளர் பதவிக்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட தவமலர் சுரேந்திரநாதனுக்கு ஏழு பேரும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட மகாலிங்கம் மயூரனுக்கு ஆறு பேரும் ஆதரவு வழங்கினர். தேசிய மக்கள் சக்தியின் மூன்று பேரும் வாக்களிப்பில் நடுநிலை வகித்தனர். இதேவேளை பிரதி தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் நாகத்தம்பி பத்மநாதன் தெரிவு செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.